கீழக்கரையிலிருந்து இலங்கை கடத்துவதற்கு பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான எழுநூற்று இருபத்தி நான்கு கிலோ கடல் அட்டையை தனிப்படை போலீசார் பறிமுதல் செய்தனர். ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் இருவர் கைது செய்யப்பட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையிலிருந்து பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பதப்படுத்தப்பட்ட கடல் அட்டை பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை சார்பு ஆய்வாளர் கோட்டைசாமி மற்றும் தனிப்பிரிவு சார்பு ஆய்வாளர் முத்துசெல்வத்திற்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் ரகசிய கண்காணிப்பில் ஈடுபட்டனர். சொக்கநாதர் தெரு பின்புறம் தோப்பு பகுதியில் இரண்டு பேர் தடை செய்யப்பட்ட கடல் அட்டையை வைத்திருந்ததை கண்டு மடக்கி பிடித்தனர். பதப்படுத்தப்பட்ட பயன்படுத்திய அண்டா அடுப்பு, கேஸ் சிலிண்டர் உள்ளிட்ட பொருட்களை பறிமுதல் செய்தனர். மேலும் எழுநூற்று இருபத்தி நான்கு கிலோ கடல் அட்டையை பறிமுதல் செய்தனர். இதன் மதிப்பு ஐம்பது லட்சம் வரை இருக்கும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் கைது செய்யப்பட்டவர்களிடம் நடத்திய விசாரணையில் அசாருதீன், நசூர்தீன் இரட்டையர்கள் கீழக்கரையில் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களாக உள்ளனர். போலீசார் விசாரணைக்கு பின்பு வனத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர்.